Hi guys, welcome to Muppadai Training Academy. Already ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஜென்ரல் நாலேஜில். ஓகே, அதுக்கு பார்த்துருந்தீங்க. ஸோ இது அதனுடைய கண்டினியூஷன் அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ். ஸோ நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த ஐம்பது கொஷின்ஸ்ல இருந்தால் இந்த வாரம் கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க, பொறுமையாக பேசுங்க சார், பொறுமையாக பேசுங்க சார். ஸோ வீடியோனுடைய லென்த் அதிகரிச்சிச்சுன்னா நீங்கள் பார்ப்பீங்களோ மாட்டீங்களோன்னு தான் கொஞ்சம் வேகமாக போயிட்டேன். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்லோவாகவே சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகே, போலாங்களா? வீடியோக்கு போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் இப்பூமிதனில் எங்கேனும் கண்டதில்லை என்றவர் யார்? ஸோ இது வந்து ஒரு பெரிய ஃபேமஸான லைன். இந்த லைனை யார் சொன்னாங்க தான் கேட்டிருக்காங்க. ஸோ வேறு யாருமே இல்லை, அதை நம்ம சொன்னது நம்ம சுப்பிரமணிய பாரதியார் தான் சொல்லியிருக்காரு. ஸோ யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் நான் கண்டதில்லை, வள்ளுவனை போல் நான் கண்டதில்லை, இளங்கோவடிகளை போலும் நாம் இப்பூமியிலே யாருமே கண்டதில்லைன்னு சொன்னது யாருன்னா நம்ம பாரதியார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் எடுத்து போட்டிருக்கேன். மாநிலங்களவையின் தலைவர் யார்? ஓகே, மாநிலங்களவை தெரியும்ல, அதோட தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். ஸோ ராஜ்யசபாவினுடைய ஹெட் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். இப்போ நான் இதுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யார்? எல்லாருக்கும் தெரியும், சொல்லிடுவீங்க. ஆளுநர் யாருன்றதை சொல்லுங்க. நம்ம இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் யாருன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. துணை குடியரசுத் தலைவர் யாருன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பதில் தெரிஞ்சிருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்க கோடு டேஷ் நடுவே செல்கிறது. அதாவது இந்தியாவில் உள்ள அந்த தீர்க்க கோடு வந்து பாஸ் ஆகுது இல்ல, அது எந்த நகரத்தின் வழியாக பாஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வேற யா எந்த இதுவும் இல்லை, அலகாபாத். ஓகேங்களா? அலகாபாத் எங்க இருக்குன்றதை இப்போ நீங்க வந்து எந்த ஸ்டேட்ல அலகாபாத் இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை நிறுவ நிறுவியவர் வந்து தர்ம பாலர். ஓகேங்களா? அடுத்தது ரத்தம் உறைதலில் ஈடுபடுவது என்ன? ஸோ இப்போ நமக்கு வெளியில ரத்தம் வருது இல்லை, ஸோ வந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துல வந்து தண்ணி ஊத்தினாலும் இல்லை சில் தண்ணி பட்டாலும் வந்து என்ன ஆயிடும், உறைஞ்சிடும். அது உறையறதுக்கு முக்கியமா எது காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரத்த தட்டுக்கள். ஓகேங்களா? ரத்த தட்டுக்கள். அடுத்தது அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது எந்த வருஷம் வழங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தான் வழங்கியிருக்காங்க. ஓகே, அடுத்தது இரண்டாயிரத்தி இருபது ரஞ்சி டிராஃபி கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது? இப்போ நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டில ரஞ்சி டிராஃபி கிரிக்கெட் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து யார் வின் பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா. சௌராஷ்டிரா என்ற அணி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரஞ்சி டிராஃபி வின் பண்ணியிருக்கு. அடுத்தது நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை என்பது எவ்வகை தொடர் என கண்டறிக. ஸோ நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை என்பது எவ்வகை தொடர் என கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நேற்றுக்கு இப்போ வந்து நிறைய புயல் வீசிச்சு, அதனால வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து எவ்வகைன்னு பார்த்தீங்கன்னா கலவை வாக்கியம். ஓகேவா? கலவை வாக்கியம். அடுத்தது தேசிய பாடல் டேஷ் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. தேசிய பாடல் டேஷ் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது ஆனந்த மடம். நெக்ஸ்ட் இந்தியாவின் வெண்மை புரட்சியின் தந்தை. ஓகே, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்மை புரட்சியின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா வர்கீஸ் குரியன். ஓகேங்களா? இவர் தான் வந்து பால் நேஷனல் மில்க் டேன்னு ஒன்று கொண்டாடுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ என்னைக்கு அதுன்னு பார்த்தீங்கன்னா மில்க் டே இப்போ தாங்க போச்சு, ஜூன் ஒன்றாம் தேதி. ஸோ அதே மாதிரி இவருடைய பிறந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. அன்னைக்கு தான் வந்து இவருடைய பிறந்த நாளுன்ற காரணத்துல தான் அன்னைக்கு வந்து வேர்ல்டு மில்க் டே கொண்டாடுவாங்க. ஸோ எம் எஸ் சுவாமிநாதன் இவர் வந்து பசுமை புரட்சி. ஸோ வெண்மை புரட்சி ஒருத்தர், இவர் பசுமை புரட்சி, இது ரெண்டு பேருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரீன் ரெவல்யூஷன், இவர் ஒயிட் ரெவல்யூஷன், இவர் வந்து கிரீன் ரெவல்யூஷன்ஸ் ஃபாதர். ஓகேங்களா? அடுத்தது லெவன்த் கொஷின், லென்ஸ் திறனின் அலகு என்ன? லென்ஸ் திறனின் அலகு டயாப்டர். இது ஒரு பேசிக் கொஷின் தான், ஈஸியான ஒரு கொஷின், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு கொஷின் கூட. அடுத்தது போன வீடியோல தான் சொல்லியிருந்தேன் மக்கள் தொகை எப்ப எடுப்பாங்கன்னு. அதே மாதிரி தான் தேசிய மக்கள் தொகை கொள்கையின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தேசிய மக்கள் தொகை கொள்கையினுடைய தலைவர் வந்து நம் நாட்டின் பிரதமர் தான் தேசிய மக்கள் தொகை கொள்கையின் தலைவர். அடுத்தது காற்றில்லா சுவாசத்தின் மூலம் எத்தனால் தயாரிக்க பயன்படுவது? ஓகே, காற்றில்லா சுவாசத்தின் மூலம் எத்தனாலை தயாரிக்க பயன்படக்கூடிய ஒரு இது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட். ஈஸ்ட்டை வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, எத்தனால் வந்து தயாரிப்பாங்க காற்றில்லா சுவாசத்தின் மூலம். உலக புத்தக தினம் என்று கொண்டாடப்படுகிறது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ உலக புத்தக தினம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி தான், இப்பயும் முடிஞ்சிருச்சு அது. அடுத்தது சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு தோற்றுவித்த கட்சியின் பெயர் என்ன? சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேருவால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி சுயராஜ்யம். ஸோ சுயராஜ்யம் என்ற கட்சியை தான் தோற்றுவித்தார்கள். அடுத்தது நீரின் தன்வெட்ப ஏற்புத்திறன் என்ன? நீரின் தன்வெட்ப ஏற்புத்திறன் நாலாயிரத்தி நூத்தி எண்பது ஜூல் கிலோகிராம் இன்வர்ஸ். ஓகேங்களா, நாலாயிரத்தி நூத்தி எண்பது ஜூல் கிலோகிராம் இன்வர்ஸ் தான் நீரின் தன்வெட்ப ஏற்புத்திறன். வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த சட்ட திருத்தம் எது? இது ஒரு முக்கியமான கொஸ்டின்ங்க. ஸோ எத்தனாவது சட்ட திருத்தத்துல வந்து இருபத்தி ஒன்று தான் குறைந்தபட்ச வாக்களிக்கக்கூடிய வயதா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அதை பதினெட்டா மாத்தினாங்க. அது எத்தனாவது சட்ட திருத்தத்தை மூலமா மாத்தினாங்கன்னா அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தின் மூலமாக. பிரித்து எழுதுக. பேராசிரியர். ஸோ இந்த பேராசிரியரை எப்படி பிரிச்சு எழுதுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமை பிளஸ் ஆசிரியர். ஓகேங்களா, பெருமை பிளஸ் ஆசிரியரை தான் பேராசிரியர் அப்படின்னு பிரிச்சு எழுதுவாங்க. அடுத்தது பொறுத்துக, இன்னொரு பொறுத்துக கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. மூளை, மூளை அப்படின்னும் பொழுது அதுல என்ன இருக்கும்னா மெனிஜஸ். ஓகேங்களா, மூளை மெனிஜஸ். ஸோ அப்போ ஏக்கு டூ வரணும். ஸோ ஏக்கு டூ வர்றது ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. அடுத்தது இதயம். இதயம் வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பெரிகார்டியம். ஓகேங்களா, பெரிகார்டியம் இருக்கும். ஸோ அப்போ அதில் த்ரீ வரணும். அந்த த்ரீ வர்றது இந்த ஆப்ஷன்ல தான் இருக்கு. ஸோ ஆன்சர் இதுதான். ஓகேங்களா, ஸோ மூளை, மெனிஜஸ், நுரையீரல், பெரிகார்டியம். அடுத்தது சாரி இதயம், பெரிகார்டியம், நுரையீரல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூரா, கணையம், லாங்ரான் திட்டுக்கள். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின், ஒரு நாணயத்தை மூன்று முறை சுண்டும் சோதனையில் மூன்று தலைகள் அல்லது மூன்று பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு காயின் இருக்குன்னா அதுல ஹெட் இருக்கும், இல்லைன்னா என்ன இருக்கும், டைல் இருக்கும். ஸோ ஒரு காயினை நான் ஒரு முறை சுண்டி போட்டா எனக்கு இது ரெண்டு வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கும். இதே ஒரு காயினை நான் மூணு முறை சுண்டி போட்டேன்னா எனக்கு எத்தனை சாம்பிள் ஸ்பேஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா எட்டு.
ஸோ டினாமினேட்டரில் எட்டு வருங்க. ஸோ மூணு தலைகள் அல்லது மூன்று பூக்கள். ஸோ மூணு தலைகள் எப்போ விழும்னு பார்த்தீங்கன்னா தலை தலை தலைன்னு மூணு முறை, மூணு தலைகள் ஒரே முறை தான் விழும். அதே மாதிரி மூணு பூக்களும் ஒரு முறை தான் விழும். So one plus one two, so two by eight. இதை சால்வ் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? Two by eight. இதை அடித்தா one by four. So the answer is one by four. அடுத்தது இருபத்தி ஓராவது question, parents love their children அப்படின்னு சொல்றாங்க. Identify the part of speech in the following sentence. இப்போ நான் ஒன்று குறிச்சிருக்கேன்ல, அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா பார்த்துங்க. Parents love their children, பெற்றோர்கள் அவர்கள் குழந்தைகளை விரும்புகின்றனர். அவங்க செய்யறாங்க, அது ஒரு செயல். ஸோ பேரண்ட்ஸ்ன்றது நவுன்ங்க, அவங்க செய்யக்கூடிய செயல், அதாவது குழந்தைகளை அவங்க விரும்புறாங்க. ஸோ அவங்க விரும்பக்கூடிய செயல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா verb. It's a action, doing of action. அதனால அது வேர்ப்ல தான் சேரும். அடுத்தது இரட்டை காப்பியங்கள் எனப்படுபவை எவை? முக்கியமான ஒரு கொஸ்டின். எதை வந்து இரட்டை காப்பியம் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஏன்னா இதனுடைய கண்டினியூஷன் தான் மணிமேகலை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரிக்கட்ஸ் நோய் டேஷ் என்ற வைட்டமின் குறைவு குறைவினால் வருகிறது. எந்த வைட்டமின் குறைவினால் ரிக்கட்ஸ் நோய் வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி. வைட்டமின் டியினுடைய குறைவினால் தான் ரிக்கட்ஸ் நோய் வருகிறது. அடுத்தது பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கு உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தி ஹேக். இந்த இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாந்துல இருக்குங்க. ஓகேவா? ஆப்ஷன்ல தி ஹேக்குன்னு வச்சிருந்தா பிரச்சனை இல்லை, அப்படி இல்லைன்னா நெதர்லாந்துன்னு கொடுத்துருந்தா அதை போட்டுக்கோங்க. ஸோ பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் நெதர்லாந்து. அதில் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தி ஹேக். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி, அழுது அடியடைந்த அன்பர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? அழுது அடியடைந்த அன்பர் என்று சிறப்பிக்கப்படுபவர் மாணிக்க வாசகர். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஓகே, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மேல நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்காக வந்து நாங்கள் வீடியோஸும் போட்டுட்டு தான் இருக்கோம் கண்டினியூஸாக. ஸோ டெஸ்ட்டும் இந்த வீக் இருக்கும், இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸில் தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா படிச்சு வைங்க. இதற்கு அடுத்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா sixth book, seventh book, eighth புக்குன்னு தனித்தனியாக போட போகிறோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதில் இருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் படிச்சிட்டிங்கன்னா தரவாயிட்டீங்கன்னா முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் எடுக்க போகிறோம். So don't miss our videos. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக பிசி ஆயிடலாம், அந்த நம்பிக்கையோட பாருங்கள். ஓகேங்களா? Thank you.